லைட்டாக தெரியுதா? அவ்வளோதாங்க தெரியுது. கண்ணுக்கு கொஞ்சம் நல்லாவே தெரியுது, பட் வீடியோவில் எவ்வளோ தான் தெரியுது. ஓகே, போலாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அந்த பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து ஸ்னோவா, ஐ மீன் ஸ்னோ ஒயிட்ல நல்லா இருக்குங்க. சொன்னல இது மாதிரி ஹில்ஸ் தான் வந்து காரணம் அப்படின்னு. ரிவரோடைய ஆரிஜினுங்க. ஓகே, போலாமா வேண்டாமா? போய் பார்த்துருவோம். அந்த ரிவரோட ஆரிஜின் ரொம்ப கீழே போவோம் போலங்க. போலாமா வேண்டாமா? போலாமா வேண்டாமா? போறாங்க சார். நம்ம கேட்போம் வர்த்தான்னு, பார்த்துட்டு டிசைட் பண்ணுவோம். ஓகே. அந்த ரெண்டு பேர் கூட பேசணும். ஸ்டூடெண்ட்ஸாக படிச்சுட்டு இருக்காங்களா? இல்லைங்க, ரிவர் ஆரிஜின் போட்டிருந்தது. பட் ஆனால் கீழே இருந்து வந்தவங்களும் இல்லை. ஒருவேளை இதாக இருக்குமோ? ஃபுல்லாக கன்னடத்தில் போட்டிருக்காங்க. இது ரிவர் தொடங்குற மாதிரியா இருக்கு, ஒரு கிணறு மாதிரில தானே இருக்கு. பட் இந்த தண்ணி தான் அப்படியே போதும். அந்த மேட்டர் நம்மளுக்கு தெரியல. சரிங்க, கிளம்புவோம். யாராவது தெரிஞ்சவங்க இருந்ததுன்னா சொல்லுங்கள். நம்ம இது ஃபஸ்ட் டைம் இல்லைல்ல, திருப்பி வருவோம் அடிக்கடி. ஆஸ் இன் எதர் ஃப்ரெண்ட்ஸோட வரலாம், இல்லைன்னா யாருடையாவது, ஐ மீன் யாரோடையாவது, as in who knows what's there in future, அது மாதிரி சொல்கிறேன். ஓகே, போட்டிருக்குங்க. Arkavathi river rises in a well of Nandi Hills. Oh my god, correct தாங்க, கண்டுபிடிச்சான் பாருங்க பிரபு. Arkavathi river rises in a well on Nandi Hills at elevation of 3850 feet. Descends the hill, flows through the Ramanagara and Kanakapura region, joining the Kaveri River at Sangama. Kumudavathi Savarmukhi and Vrishabhavathi are the tributaries to this river. Sir Ismail Mirza, then Diwan of Mysore, established Chamarajendra Water Works along the river at Hesaraghatta Water Tank in 1936 that served as water supply to Bangalore. Tippagondahalli Reservoir is built along this river near Magadi. Okay, தெரியுதா? ஓகேங்க, ரிவர் ஆரிஜினை பார்த்துட்டோம். அப்போ இல்லை பார்க்காம போனால் நம்மளுக்கு அதுவும் ஒரு வருத்தம், வந்துட்டு பார்க்கலையேன்னு. பட் பார்த்துட்டோம்.
चल जल्दी चल, नहीं तो ऊपर तक आओ।
செம்மையாக இருக்குல்ல? ஓகே, நம்ம அப்படியே வெளில போவோங்க. பாருங்க பார்க்கிங்க. அப்பா சண்டே கிரௌட பாருங்க. பார்க்கிங்லேயே தெரியும். செம்மையா இருக்கு. ஓகே, நம்ம ஹேர்லி பேர்டுங்க முடிச்சாச்சு. Come on, sing something. Be careful, அடே.
మనం వస్తాను వెళ్ళిపోయినా. ఏ కెమ్ చేత పెట్టుకుని పెట్టుకో.
ஓகே, நம்ம அப்படியே கிளம்புவோங்க. Super man.
சன்ரைஸை பார்க்கல, சன்ரைஸ் வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டோம். அவ்வளோதாங்க, கிளம்பலாமா? இது அழகாக எடுப்போங்க. இப்படி போகிற வழியெல்லாம் அந்த மாதிரி வியூ இருந்ததுன்னா என்னங்க பண்ணுறது? நின்று நின்னா வண்டியை ஓட்ட முடியும். வேற லெவல். நான் ஹெல்மெட்லாம் கட்டணும், அதனால நான் வீடியோவில் வரல. சரி இது மட்டும் எடுக்கலாம்னு நினச்சேன். கிளம்புவோம். அவ்வளோதாங்க, ஹோட்டல் கிட்டக்க வந்துட்டேன், இறங்கியாச்சு. எப்படி இருக்கு வெதர், அட்மாஸ்பியர்? வேற என்ன ஃபிசிக்ஸு. ஃபிசிக்ஸ் என்ன தெரியுமா, வண்டி இன்ஜினே ஆன் பண்ணாமல் அப்படியே பாதி தூரம் வந்துட்டாங்க. அந்த ரிட்டர்னில் சில ஸ்லோப் இருக்குது, அங்கே மட்டும் ஆன் பண்ணேன், மற்றபடி வேறு எங்கேயுமே ஆன் பண்ணல. அப்புறம் இங்கே வந்து சோளம் சாப்பிட்லாம் நைட்டே டிசைட் பண்ணிட்டேன். சரி சாப்பிட்டுட்டு போகலாம். என்னோடய ஹோட்டல் அங்கே இருக்குது, சம்வேர் அங்கே தான். ஒரு 500 மீட்டர் இருக்கும். போயிட்டு நல்லா ஹாட் வாட்டர் பார்த்து எடுத்துகிட்டு வேற என்ன பெங்களூருக்கு போக வேண்டியதாங்க. பெங்களூர் பிளான்லேயே இல்லை, கடைசி நாள் பைக்கை விட்டுட்டு பார்த்துக்கலாம் நான் நினச்சேன். பட் ஆனால் பெங்களூர் தான் போகிறேன். இது பார்க்க நல்லா பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒன்று எடுத்துக்கிறேன், ஒன் பீஸ் எடுத்துக்கிறேன். What is permission கேட்கணும்ல, கேட்காம செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஓகே, நான் சாப்பிட்டு கிளம்புறேன். போடுங்க, கண்டிப்பாக தேவை. ராவாங்க. இந்த இடம்லாம் நல்லா இருக்கு. ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க.
செம்ம டேஸ்டான சோளம் ஒன்று சாப்பிட்டாங்க, செம்மையாக இருந்தது. இங்கேயே நந்திலேயே விளையிறதா பயங்கரமாக இருந்தது. ஓகே, NandiHills Nandi முடிச்சாச்சு. ரூமுக்கு போயிட்டு நான் நல்லா ஹாட் வாட்டர் பாத் பண்ணிட்டு இங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பெங்களூர் போக வேண்டியதான். பெங்களூர் போயிட்டு என்ன பிளானு எதுவும் இல்லை, அப்படியே பிளாங்காக இருக்குது. பட் என் ஃப்ரெண்டு 2-3 ரெஸ்டாரண்ட் சொன்னாங்க, நந்தியிலேருந்து போகிற வழியிலே சொன்னாங்க. பட் அது பட்ஜெட்டுக்கு தாங்காதுங்க, ஆனால் அதனால் அதை விட்டுருவோம், சாரி. பட் மற்ற பிளேஸ்லாம் இருக்குது பெங்களூருக்குள்ளே, அந்த மற்ற பிளேஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பாக போவோம். ஓகே, அந்த இடமும் போகலாம். The fact that she insisted, பார்ப்போம், மூடை பொறுத்து, டிராஃபிக்கை பொறுத்து. Okay, 4. Okay, breakfast time. ஒரு 10% நம்ம மேலே இருக்கோங்க நந்தியில் இந்த ஹோட்டல். மிச்சம் இருக்கிற இது போனீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான ரூம்ஸு. நான் லாஸ்ட் மினிட்ல தான் புக் பண்ணேன். என் ஃப்ரெண்டு வீட்டாண்ட எதுவுமே கிடைக்கல, ஸோ இங்கே புக் பண்ணிக்கிட்டேன்.
ரொம்ப முக்கியமான சூழலில் மட்டும் வாய்ஸ் ஓவர் தரேன்னு சொல்லியிருந்தேன்ல, இதை சொல்லியே ஆகணுங்க. அந்த பெங்களூரில் இருக்கிற அந்த பர்டிகுலர் டிஃபன் சென்டரோட இங்கே சூப்பராகவே இருந்ததுங்க. அப்புறம் ப்ரைஸும் பார்த்துருப்பீங்க, நல்லா பெஸ்ட்டு தாங்க.
2 மசாலா தோசை சாப்பிட்டேங்க. அதான் சும்மா அப்படியே ஒரு குட்டி வாக் போயிட்டு திருப்பி வந்துட்டோம், டீ சாப்பிட்றேன். சொன்னல நந்தி ஹில்ஸோடைய 10% அந்த ஹில் ரேஞ்சில் இருக்கேன் நான். 10 கூட இல்லைப்பா, எவ்வளோ சொல்லாத அந்த கீழே இருந்து 5% கணக்கில் எவ்வளோ வீக் பாருங்க. சொல்லலாம், 5% சொல்லலாம். சரி, ஒரு குட்டி வாக் போகலாம். என்ன விவசாயம் பண்ணுறாங்கலாம் தெரிலங்க.
ரொம்ப நல்ல மனுஷங்க இவர். என்னென்னா பைக்கில் அந்த மேப் வைப்போம்ல, அந்த ஸ்டாண்ட் ஒரு மாதிரி லூஸ் ஆகிடுச்சு. சரி அப்படின்ட்டு எங்கே பார்த்துட்டே போயிட்டே இருந்தேன், எங்கே சரி பண்ண முடியும்னு. அப்புறம் இந்த மெக்கானிக் ஷாப் போயிட்டு சரி பண்ணியாச்சு. சரி பண்ணதுக்கப்புறம் பே பண்ணுறேன், வாங்கிக்கவே இல்லை. சின்ன விஷயந்தான், எதுக்கு வேணாம், நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டாரு. ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இது மாதிரி பெருந்தன்மையாக இப்படி இருக்கிறாங்க பாருங்கள். அதுக்காகவே இவரை மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். நந்தியில் தான் இருக்கார் இவர். ஸோ ஜஸ்ட் இன் கேஸ் உங்களுக்கு எதாவது சர்வீஸ் அங்கே தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இவருக்குள்ள போகலாம். ரொம்ப நல்ல மனுஷன்.
Boy from Chennai Phoenix to Bangalore Phoenix அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டுடலாமா? உண்மையாக தண்ணிங்க அது. பாருங்க, படிச்சிருந்தேன், கேள்விப்படலை, படிச்சிருந்தேன், அதனால் வந்தேன். சரி உள்ளே நல்லா இருக்கும். நாங்கள் செம்ம கன்ஃபியூஷனில் இருக்கேன். நான் வந்து அதாவது மங்களூர் கிச்சனில் சீ ஃபுட் சாப்பிட்லான்னு வந்தேங்க. கீழே பாருங்க, பிரியாணியா சீ ஃபுட்டா? இது என்னுடைய ட்ராவலர் ஃப்ரெண்டுக்காகங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ண பிளேஸு நிறைய ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணதில் இந்த ஒரு இடத்துக்கு தான் நான் போகிறேன். ஓகேவா? Okay, let's go to this.